ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
திமுக கூட்டணியை நம்பி விசிக இருக்கு அப்படின்றத வந்து அந்த விஷயத்துக்கு டெஃபினிஷன் கொடுக்க வேண்டிய அல்லது கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய தேவை திருமா அவர்களுக்கு ஏன் வந்தது?
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. விசிகாவை வெளியேற்றிவிட்டால் திமுக பலவீனமாயிரும். இந்தியா முழுமைக்கும் ஒவ்வொரு மாநில அரசியலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக மட்டும்தான், திமுக அரசு மட்டும்தான் பாரதிய ஜனதாவுக்கு நேரெதிராக வந்து நின்றுருக்காங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அந்த ஹோப், அந்த நம்பிக்கை முதலமைச்சருக்கு எங்கேருந்து வருதுன்னா, விசிகா உள்ளிட்ட ஒரு கூட்டணி கட்சிகள் வந்து முதலமைச்சருக்கு நாங்கள் ஒரு நம்பிக்கை கொடுக்குறோம்.
அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு முறையும் வந்து நிரூபித்து காட்ட வேண்டிய சூழல் இருக்கா விசிகாவுக்கு?
திமுகலேருந்து விசிகா வெளியேறுச்சுன்னா அந்த அணி வந்து இருக்காது இருக்காது அது வந்து வெற்றிகரமான ஒரு அணியாக இருக்காது.
அதை தொடர்ந்து திமுக தலைமைக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா இந்த ஒரு விஷயத்தை? இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து விசிக வந்து அந்த மாநில கட்சிக்கான அந்த அங்கீகாரத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் பத்து தொகுதிகளாவது நின்று ஏழு தொகுதிகளை வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ அதனின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் ஒரு ப்ரெஷரை வந்து திமுக கூட்டணி நோக்கி வைக்கிறார், திமுகவோட தலைமைக்கு வைக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
நாங்கள் ஏன் பத்து தொகுதியில் போட்டிடணும்?
அதிமுகவில் பாஜக சேர்ந்ததுனால அந்த ஒரு ஆப்ஷனே வந்து மூடிடுச்சு இல்லையா? இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை மட்டும்தான் நம்பி இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமை தானே இருக்கு.
நாங்கள் எந்த நாங்கள் எந்த காலத்துலேயும் அதிமுகவோடு போகணும் அப்படின்னு நினச்சதே இல்லை. நாங்கள் வந்து நான் இல்லை, அப்படி கூட நாங்கள் நினைக்கவே இல்லை.
இல்ல பாஜக இல்லாத சமயத்துல சொல்றேன்.
ஏன் அப்படின்னா,
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் pavalan அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலம்.
விசிகாவினுடைய ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல வந்து அதனுடைய தலைவர் திருமா அவர்கள் வந்து பேசும் பொழுது திமுக கூட்டணியை நம்பியே வந்து விசிகா இருக்கிறதாக சிலர் சித்தரிக்கிறாங்க அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. திமுக கூட்டணியை நம்பி விசிகா இருக்கு அப்படின்றத வந்து அந்த விஷயத்துக்கு டெஃபினிஷன் கொடுக்க வேண்டிய அல்லது கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய தேவை திருமா அவர்களுக்கு ஏன் வந்தது?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்த அடையாளங்கோடு தனித்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு பெரிய பேரியக்கம். முகநூல் நேரலை வாயிலாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களுக்கு அவ்வப்போது நிறைய வழிகாட்டுதல் வழங்குவார். அரசியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, கட்சி வேலை திட்டங்கள் சார்ந்து எங்களுக்கு வழிகாட்டில் வழிகாட்டுதல் வழங்குவார்.
தேர்தல் நெருங்குகிறது, கூட்டணி பேச்சுவார்த்தை ஆங்காங்கே நடைபெறுகிறது. பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. யார் எஞ்சி இருக்கக்கூடிய சில கட்சிகள் யாரோடு போவார்கள் அப்படின்ற ஒரு ஒரு ஊசலாட்டம் இருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணி என்பது மதசார்ப மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பது ரொம்ப உறுதியாக ஒரு பலத்தோடு கடந்த மூன்று தேர்தலையும் வந்து வெற்றியை உறுதி செஞ்ச ஒரு கூட்டணி. இந்த திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இவ்வளவு வலிமையாக இயங்குவதற்கு விசிகா ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஒரு முக்கிய பங்காற்றி வருகிறது. திமுகவின் மதசார்பற்ற நடவடிக்கைகள், மாநில சுயாட்சி, மாநிலத்தின் உரிமைகள் சார்ந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப பக்கபலமாக திமுகவுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். குறிப்பாக சனாதன எதிர்ப்பில் விசிகா எந்த அளவுக்கு தீவிரம் காட்டுதோ அந்த அளவுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தீவிரம் காட்டுறாரு. அப்போ நிறைய இடங்களில் ரெண்டு பேருடைய சிந்தனைகள் ஒத்து போகுது. இப்போ சனாதன சக்திகள் திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒன்று ஒரு ஒரு வன்மத்தை கட்டமைக்கும் போதோ எதிர்வினையாற்றும் போதோ நாங்கள் வந்து முன்களத்தில் வந்து தட்டி கே கேட்டு நாங்கள் வந்து திமுகவுக்கு பக்கபலமாக பேசுகிறோம், களமாடுறோம். அப்போ இந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னா விசிகாவை வெளியேற்றணும். விசிகாவை வெளியேற்றிவிட்டால் திமுக பலவீனமாயிரும், திமுகவை எளிதில் வீழ்த்தலாம். இது அவருடைய கணக்கு.
அதாவது பாஜகவினரோட கணக்கு.
கணக்கு இந்தியா முழுமைக்கும் ஒவ்வொரு மாநில அரசியலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக மட்டும்தான், திமுக அரசு மட்டும்தான் பாரதிய ஜனதாவுக்கு நேரெதிராக வந்து நி நின்றுருக்காங்க. பல்வேறு பிரச்சனைகளில் சவால் விடுறார் நம்முடைய முதலமைச்சர் வந்து சவால் விடுறார், வா பார்த்துக்கலாம் அப்படின்றார். அந்த ஹோப், அந்த நம்பிக்கை முதலமைச்சருக்கு எங்கேருந்து வருதுன்னா, இப்போ விசிகா உள்ளிட்ட ஒரு கூட்டணி கட்சிகள் வந்து முதலமைச்சருக்கு நாங்கள் ஒரு நம்பிக்கை கொடுக்குறோம்.
அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு முறையும் வந்து நிரூபித்து காட்ட வேண்டிய சூழல் இருக்கா விசிகாவுக்கு?
இருக்குது. ஏன் அதான் சொல்ல வரேன் நான். இப்போ இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் விசிகாவையே நம்பி இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் விசிகாவை நத்தி கிடக்கிறாங்க. திமுகவுக்கு ஏதாவது வந்து ஒன்று அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் சார்பாக தலைவர் எழுச்சி தமிழர் வந்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி இந்த கொள்கை பகைவர்கள் தொடர்ந்து சமூக ஊடகங்கள்லையும் ஒரு அவதூறை வந்து பர பரப்பிட்டுருக்காங்க. விசிகா வந்து ஒரு நாலு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் வந்து தொங்கிட்டு கிடக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அவதூறை பரப்புகிறாங்க. இதை எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய டாப் டு பாட்டம் மேல்மட்ட நிர்வாகிலேருந்து கடைநிலை தொண்டர்கள் வர தெரிஞ்சுக்கிற வேண்டிய விலைக்கு அவர்களுக்கு வந்து என்ன நடக்குது, நம்மளை ஏன் அரசியல் களத்தில் நமக்கு எதிராக வந்து இந்த மாதிரி வன்மத்தை பரப்புகிறாங்க, நம்ம திமுகவை மட்டுமே நம்ம தான் இருக்கிறோமா, நம்ம நமக்கு வலிமை இல்லையா, நம்ம வந்து தேர்தல் களத்தில் வேறு கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாதா அப்படின்றத விலக்கி சொல்ல வேண்டிய இடத்துல எங்கள் தலைவர் இருக்கிறார்.
ஆனால் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த கூட்டணி இருக்கும் பொழுது அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு சீட்டில் வந்து நின்னாங்க, அதன் பிறகு ஆறு சீட்டில் நின்னாங்க, அதன் பிறகு ரெண்டு சீட்டில் நின்னாங்க. ஸோ பொதுவாகவே தொண்டர்களுக்கு வந்து தெரியுது நம்மளுடைய பலம் என்னன்றது, திமுக நமக்கு எவ்வளோ கொடுக்க வேணும், எவ்வளோ கொடுக்கும் அப்படின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை இப்போ கட்டாயமாக தொண்டர்களுக்கு சொல்ல வேண்டிய சூழல் எங்கே ஏற்பட்டிருக்கு முக்கியமாக?
அதாவது நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறக்கூடிய திமுகவை வந்து டேமேஜ் பண்ணணும், உடைக்கணும், அணியை உடைக்கணும் அப்படின்னா விசிகா வெளியே. இப்போ விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்ற எண்ண இடத்துலேருந்து அவங்க அதை கையாளுறாங்க. இப்போ தலைவர் வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டை காப்பாற்றணும், இந்தியாவை காப்பாற்றணும், பெரும்பான்மை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். அப்போ அதுக்கு தமிழ்நாட்டிலையும் சரி அகில இந்திய அளவிலும் சரி மதசார்பற்ற ஒரு முற்போக்கு கூட்டணியை வலுவாக கட்டமைச்சு அதை வந்து பாரதிய ஜனதாக்கு எதிராக தேர்தல் களத்தில் கொண்டு செலுத்தி ஒரு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகரும் போது தான் அது வந்து சாத்தியப்படும். இப்போ அந்த இலக்கிலிருந்து நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இது வந்து என்னென்னா எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்துடக்கூடாது. தலைவர் என்ன நினைக்கிறாரோ அது க கடை நிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதை நினைக்கணும். ஒரே ஒரே அந்த வேவ் லென்த்தில் இருக்கணும், எல்லோருடைய சிந்தனை ஒன்றா இருக்கணும்.
இல்லை, அதுதான் அந்த கேள்வி வருது. என்னன்னா பல்வேறு விதமான விமர்சனங்கள் இதே வலதுசாரி தரப்பிலிருந்து உங்க மேல வந்து வைக்கப்படுதுன்னு பொழுது இப்போ இந்த திமுக கூட்டணியில தொடர்ச்சியா விசிகா தான் வந்து நாங்கள் கூட்டணியில இருக்கோம் கூட்டணியில இருக்கோம்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுறாரா திருமா அப்படின்றது தான் இங்க கேள்வி.
இல்லைங்க, கூட்டணியில் இருக்கோம் இருக்கோம்னு அவர் அப்படி சொல்ல வரல. அவர் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
நிறைய தடவை அதை பதிவு பண்றாரு சார் அவரு
எங்களை ஆமாங்க, நாங்கள் திமுக அதாவது அதாவது எப்படின்னா இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது, டிமாண்ட் இருக்குது.
எல்லா கூட்டணியிலையும்.
விஜய் கட்சி ஆரம்பித்த உடனேயே அண்ணன் திருமா வந்து எங்களோட இருக்கணும், விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்கள் கூட்டணிக்கு வரணும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது வந்து விஜய் சொன்னார். அதிமுக வந்து எங்களை எதிர்பார்த்தாங்க. மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் விசிகா வந்து எங்கள் பக்கம் வரணும், திமுக விட்டு வெளியேறணும் அப்படி எதிர்பார்க்குறாங்க. ஒரு காலத்தில் பாஜகவே எங்களை வந்து பேரம் பேசினாங்க. நீங்கள் வந்து திருமாவளவன் அவர்களே, நீங்கள் வந்து உங்கள் மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு க்ளீன் ஹேண்டு, உங்களுக்கு வந்து அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, தகுதி இருக்குது, நீங்கள் ஏன் தீ திராவிட கட்சிகளோட பின்னாடி போகிறீங்க? நீங்கள் உத்தர உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி எப்படி முதலமைச்சராக நாங்கள் உருவாக்கணுமோ அது மாதிரி உங்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக உட்கார வைக்கிறோம், எல்லா வேலைகளும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட்டு, இப்படிலாம் வந்து ஆசை வார்த்தை காட்டினாங்க. அப்போ பாரதிய ஜனதா எங்களை எதிர்பார்த்தது, அதிமுக எங்களை எதிர்பார்க்கிறது, புதுசாக கட்சி ஆரம்பித்த விஜய் எங்களை எதிர்பார்த்தாரு. இது சீமான் என்ன சொன்னார், அண்ணன் வந்து விசிகாவும் நாம் தமிழர் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு அவருடைய ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் இன்றைக்கு அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு வெற்றி தோல்வி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. அந்த இடத்துலேருந்து எங்களை எதிர்பார்க்குறாங்க. அப்படி எதிர்பார்க்கின்ற காரணத்தினால தான் எங்களுடைய இருப்பு திமுகவோடு தான். ஏன் அதிமுகவில் நீங்கள் வந்தால் இருபத்தஞ்சி சீட்டு தானோ அப்படின்றலாம் ஒரு பேச்சு வந்து எடுபட்டுச்சு. அப்போ வெறுவனே இவர் இருபத்தஞ்சு சீட்டில் போட்டி இருக்க அந்த எண்ணிக்கைக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம் அப்படின்னா நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய ம மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி உடஞ்சிடும். திமுகலேருந்து விசிகா வெளியேறுச்சுன்னா அந்த அணி வந்து இருக்காது இருக்காது அது வந்து வெற்றிகரமான ஒரு அணியாக இருக்காது.
அதை தொடர்ந்து திமுக தலைமைக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா இந்த ஒரு விஷயத்த
திமுக தலைமைக்கு சொல்ல வேண்டியது இல்லைங்க, நாட்டு மக்களுக்கு சொல்கிறோம்.
ஒரு சிக்னலா?
எங்களுக்கு வந்து எங்களுடைய தேவைகள் வந்து எல்லோருக்கும் தேவையாக இருக்குது. நாங்கள் ஏன் வந்து குறைந்த எண்ணிக்கையில் போட்டிட்டால் கூட திமுகவோடு நாங்கள் ஏன் பயணம் பண்ணுறோம், திமுகவோட ஏன் அந்த அணியை வந்து நாங்கள் வந்து பாதுகாப்பாக க நாங்கள் கொண்டு செலுத்த வேண்டிய தேவை இருக்குன்றதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, எங்கள் கட்சி தொண்டருக்கு சொல்ல வேண்டியிருக்குல்ல. இது வந்து நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு அணி, ஒரு சனாதன சக்திகளிடமிருந்து கோர பிடியிலிருந்து இந்த நாட்டை பாதுகாக்கணும், இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கணும்.
விமர்சனமா என்ன வருதுன்னா விசிகா மேல இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுனால திருமா அவர்களுக்கான ஆப்ஷன் அப்படின்றதே வந்து குறைஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லாம பார்கெனிங் பவரையும் வந்து அவர் இழந்துட்டாரு. அதனாலதான் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை அவர் மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்றத வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஒரு நெருக்கடி வந்து திருமா அவர்களுக்கு இருக்கா அந்த பேச்சின் மூலமா?
எங்களுக்கு பார்கெனிங் பவர் வந்து குறைஞ்சி போச்சுன்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி. தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் வாக்கு வங்கி வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கட்சி. மற்ற கட்சி ம எங்களுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் எடுத்துக்கங்க, வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்க கட்சி எங்கள் கட்சி தான். மற்ற கட்சியில் வளர்ந்து முடிச்சிருச்சு, வளர்ந்து முடிச்சுட்டாங்க. சில கட்சியெலாம் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு முட்டி மோதி கீழே மண்ணில் கவுந்து கிடக்குறாங்க. அவங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி இல்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் நாங்கள் வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடு, மக்களுக்கான போராட்டம், இது எல்லாம் வெகு மக்களால் ஈர்க்கப்பட்டு அனைத்து தரப்பு மக்களும் இந்த கட்சியை வந்து தனக்கான கட்சி, விசிகாவும் எங்களுக்கான கட்சி தான், இந்த கொடியும் எங்களுக்கான கொடி தான், இந்த த எழுச்சி தமிழரும் எங்களுக்கான தலைவர் தான் அப்படின்ற பார்வை இன்றைக்கு இளைய சமுதாயத்தில் உருவாகி கட்சியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்போ எங்களுடைய பார்கெனிங் பவர் வந்து அந்த அரசியல் பேர வலிமை வந்து எங்களுக்கு கூட்டிகிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ விசிகாவுக்கு நீங்களே சொன்னீங்க டிமாண்ட் வந்து பாஜக தரப்புல இருந்தும் இருக்குன்ட்டு. ஆனா விசிகா போகக்கூடிய ஒரு கூட்டணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக ஒருவேளை பாஜக இல்லாத சமயத்துல அதிமுகவோட போலான்னு சொல்லி இருந்தாங்க. இப்போ அதிமுகவில் பாஜக சேர்ந்ததுனால அந்த ஒரு ஆப்ஷனே வந்து மூடிடுச்சு இல்லையா? இப்ப இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியை மட்டும்தான் நம்பி இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமை தானே இருக்கு.
நாங்கள் எந்த நாங்கள் எந்த காலத்துலேயும் அதிமுகவோடு போகணும் அப்படின்னு நினச்சதே இல்லை. நாங்கள் வந்து நான் இல்லை, அப்படி கூட நாங்கள் நினைக்கவே இல்லை.
இல்ல பாஜக இல்லாத சமயத்துல சொல்றேன்.
ஏன் அப்படின்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், திமுக தலைமையிலான இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத மதசார்பற்ற முற்பு முற்போக்கு கூட்டணி இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமான கூட்டணி இல்லை, இந்திய அளவிலான அந்த கூட்டணியிலே இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்குது. ராகுல் காந்தி தலைமையிலான அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கோம். அங்கே நாங்களும் அங்கே அங்கத்தினர் தான். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரும் இந்தியா கூட்டணியில் இடம்பெறாரு. அப்படி இந்தியா கூட்டணி உருவாவதற்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி உருவாக்கணும் அரும்பாடுபட்டவர் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர். பல வருஷமாக சொல்கிறாரு, பாரதிய ஜனதாவை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா இந்திய அளவில் எதிர்கட்சியெல்லாம் ஒன்று சேரணும், எதிர்கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் நம்ம வந்து பாரதிய ஜனதா வீழ்த்த முடியும். தனித்தனியாக இருக்காதீங்க, இடதுசாரிகள் தனியாக இருக்காதீங்க, காங்கிரஸ் தனியாக இருக்காதீங்க, உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன கட்சியாக இருந்தால் கூட கூப்பிட்டு பேசுங்க, மம்தா பானர்ஜியை போய் பார்த்து பேசுங்க. இப்படி இடதுசாரி கட்சி தலைவர்களை பார்க்கும்போது எங்கள் தலைவர் வலியுறுத்திருக்கிறாரு, நீங்கள் இந்தியாவில் ஒரு கூட்டணி உருவாக்குங்க, எல்லா தலைவரும் ஒருங்கிணைங்கன்னு சொல்லியிருக்கோம். இதே கோரிக்கையை இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எங்கள் தலைவர் சந்திக்கும் போது அவர்கிட்ட இந்த அழுத்தத்தை கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஒரு பெரிய அணியை வந்து இந்திய அளவுக்கு உருவாக்கணும், வலிமையான ஒரு அணியை உருவாக்கினா தான் பாரதிய ஜனதா வீழ்த்த முடியும்ட்டு அந்த அழுத்தத்தை கொடுத்தது நாங்கள் தான். அப்படி இருக்கும்போது நாங்களால் எங்களால் கட்டியமைக்கப்பட்ட எங்களால் உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியிலிருந்து நாங்கள் எப்படி வெளியேற முடியும்? இந்தியா கூட்டணியில் நாங்கள் எப்படி வெளியேற முடியும்? அவங்க கொடுக்குற இருபத்தஞ்சு சீட்டு ஆசைப்பட்டு போனால் நாங்கள் வெளியேற முடியும்?
வெளியேறது வேற, ஆனா அந்த பார்கெனிங் பண்ண முடியல திமுக.
பார்கன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நாங்கள் அதிமுகவுக்கு அறிவுரை சொல்கிறோம், பாஜகவோடு சேராத, உன் கட்சியை அழிச்சிருவாங்க. ஒரு கோடி தொண்டருக்கு மேலே இருந்த கட்சி, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதா அம்மையார் வளர்த்தெடுக்கப்பட்ட அதிமுக இன்றைக்கு கழுதை தேய்ந்து கட்டருமான கதைன்னு கிராமத்தை சொல்லுவாங்களே அது மாதிரி ஆகிப்போச்சு. ஜெயலலிதா மறைவுக்கு மறைவுக்கு பிறகு அது நாலு நாலு பிரிவாக உடஞ்சி போச்சு. இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கும்போது எங்களுக்கு பயமாகவே இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான திராவிட கட்சி அதிமுகன்னு ஒரு திராவிட கட்சி தானே, அந்த கட்சியை வந்து இன்றைக்கு வந்து பாஜக என்கிற திமிலங்கம் திமி திமிங்கலம் வந்து விழுங்க போகுது. அதிமுக என்கின்ற ஆலமரத்தை அடியோடு வேரோடு வெட்டி சாய்க்க போகிறாங்க. பாரதிய ஜனதாவோட ஃபார்முலா என்ன? அவங்க வந்து கொள்கையை சொல்லி கோட்பாடை சொல்லி கிளைகளை உருவாக்கி கட்சியை வளர்த்ததில்லை. அப்படி அது தெரியாது. அவங்க எந்த மாநிலத்தில் யாரோடு கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கூட் அந்த கட்சிகளவே ஒட்டச்சு பேரம் பேசி அவங்ககிட்ட யா இப்போ அதாவது பலவீனமானவர்களை தன் பக்கம் இழுத்துறது இழுத்து தான் அவங்க எல்லா இடத்துலையும் வந்து அவங்க ஆட்சியை வந்து நிறுவிட்டு வராங்க. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. அதிமுக என்பதும் வந்து ஒரு திமுகவுக்கு நிகரான ஒரு வலிமையான கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சியை காப்பாற்றிக்கணும் தான் நாங்கள் அதிமுகவுக்கு அந்த காலத்துலேருந்தே நாங்கள் அறிவுரை அறிவுரை கொடுத்துட்ருக்கோம்.
ஆனால் இன்னொரு முக்கியமான விமர்சனம் என்ன வருதுன்னா, இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து விசிக வந்து அந்த மாநில கட்சிக்கான அந்த அங்கீகாரத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் பத்து தொகுதிகளாவது நின்று ஏழு தொகுதிகளை வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ அதனின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் ஒரு ப்ரெஷரை வந்து திமுக கூட்டணி நோக்கி வைக்கிறாரு, திமுகவோட தலைமைக்கு வைக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது.
நாங்கள் ஏன் பத்து தொகுதியில் போட்டிடணும்? ரெண்டு நாடாளுமன்றத்தில் வெட்டிட்டு இருக்கோம், அதுவே பன்னெண்டு பன்னெண்டு தொகுதி வருதா இல்லையா?
ஸோ அப்போ பன்னெண்டு தொகுதி கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
பன்னெண்டு தொகுதி இல்லை, கூடயே கேட்போம். டபுள் டிஜிட்டு டூ டிஜிட்டில் தான் நாங்கள் வந்து இரட்டை இலக்கத்தில் தான் எங்கள் நாங்கள் வந்து நிற்க போகிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, பத்து தொகுதி சொல்லக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கணக்கு பார்த்தா அதே பன்னெண்டு வருது.
ஸோ அப்போ இரட்டை இலக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
இரட்டை இலக்குன்னா அது வந்து கூடுதலாக போகும். அது வந்து கே நாங்கள் கூடுதலாக கேட்போம். எங்களோட வலிமை கூடுதலை, எங்கள் வலிமை கூடுது, எங்களுடைய தேவை கூடும்போது எங்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில் தான் நாங்கள் வந்து கே கேட்க போகிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை.
அது சம்மதிப்பாங்களா திமுக கூட்டணி?
ஏங்க திமுக கூட்டணியில் திமுகவுக்கு அடுத்த இடத்துல வாக்கு வங்கி அதிகம் உள்ள கட்சி எது? நாங்கள் தானே இருக்கிறோம். திமுக கூட்டணியில் திமுக அது வந்து தேசிய கட்சியாக இருக்கனால
ஆனா காங்கிரஸுக்கு தானே அதிகமா கொடுக்குறாங்க சீட்டு. ஆனா மாநில தேர்தல்னு வரும்போது
அது நீங்கள் இந்த கேள்வி வந்து திமுக தான் கேட்கணும். திமுக
இல்ல, அது அதுதான் கேட்கிறேன். அப்ப விசிகாவை வந்து திமுக எப்படி பாக்குறாங்க அப்படின்றதுல இருந்து இதுல இருந்து தெரியலையா?
நாங்கள் வந்து நாங்கள் வந்து எங்கள் கட்சி நலன் சார்ந்து தான் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்க முடியும். அது காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எத்தனை, நாங்கள் அதில் தலையிட முடியாது. அது அவங்க தேவைகள். அது திமுக அவங்களுக்குமான உள்ள பிரச்சனை. எங்களுக்கு வந்து நாங்கள் திமுக அணியில் திமுகவுக்கு அடுத்த இடத்துல விசிகா இருக்குது வாக்கு வலிமையில். அப்போ எங்களுக்கு தேவைப்படுது.
காங்கிரஸோட அதிகமா கேட்பீங்க கண்டிப்பா, கேட்கறதா இருந்தா.
அது எங்கள் கட்சி தலைமை கூடி முடிவெடுத்து எங்கள் கட்சியோட உயர்நிலை குழு கூட்டத்தில் முடிவெடுத்து எத்தனை தொகுதி கேட்கலாம் அப்படின்றது அங்கே தான் வந்து முடி முடிவெடுப்பாங்க. நான் அதை சொல்லக்கூடாது.
இல்லை, ஒருவேளை நான் திமுக கூட்டணி திமுகவோட தலைமை என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்தி வருதுன்னா அதிக தொகுதிகளில் வந்து போட்டியிடணும். என்ன சொல்ல போனா விசிகா மாதிரியான எல்லா கட்சிகளுமே திமுக சின்னத்திலே வந்து போட்டியிட வைக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கிறதா தான் வந்து செய்திகள் வருது.
ஆ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நாங்கள் தனிச்சு தனிச்சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் வெற்றி விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். நாங்கள் வர்ற மே மாதம் ஆறாம் தேதி கூட எங்கள் தலைவருடைய இப்போ வெற்றி பெற்ற சிதம்பரம் தொகுதியில் அந்த மக்களுக்கு நன்றி அறிவிப்பு விழாவாக, அது ஒரு வெற்றி விழாவாக நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள் திமுக உதய சின்ன சின்னத்தில் நாங்கள் ஏன் நிற்கணும்? நிற்க வேண்டிய தேவை என்ன? நாங்கள் தலைவர் கலைஞர் ஜெ இருந்த காலத்தில் நாங்கள் தனிச்சின்னத்தில் நின்றுருக்கோம். அம்மையார் ஜெயலலிதாட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் கூட்டி நிற்கும் போது நாங்கள் தனிச்சின்னத்தில் நின்றுருக்கோம். நாங்கள் வந்து
இல்லை, ஒருவேளை சொல்றேன், இப்போ நீங்க கேட்ட அந்த இரட்டை இலை தொகுதி கிடைக்கவில்லை என்றால்,
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் மட்டும்தாங்க திமுக சின்னத்தில் நாங்கள் நின்னோம். அதுக்கப்புறம் எந்த தேர்தலையுமே நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணி நிற்கும்போது அந்த சின்னத்தில் நிற்கலை, அதிமுகவோட கூட்டணி போது அந்த சின்னத்தில் நாங்கள் நிற்கல.
இல்லை அதான் கேட்குறேன் சார். இப்போ ஒருவேளை திமுக கூட்டணியில் வந்து நீங்க கேட்குற இரட்டை இலக்கு எண் கிடைக்கல அப்படின்னா அப்போ உங்களோட முடிவா என்னவா இருக்கும்?
கிடைக்கும். ஏன் கிடைக்கலன்னா கிடைக்குங்க.
ஏன் கிடைக்கலன்னு சொல்ல முடியும்? நாங்கள் கிடைக்க நாங்கள் வலிமையாக இருக்கிறோம். எங்களுடைய வாக்கு வங்கி வந்து சொன்னேன்ல, டே பை டே ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் பட்டியல் போடுங்க.
இல்ல கூட்டணியுடைய கட்சிகள் வந்து அதிகரிக்கிறது இல்ல,
பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சி, எல்லா கட்சியும் பட்டியல் போடுங்க. டே பை டே வளர்ச்சியை நோக்கி நகர்ற கட்சி எங்கள் கட்சி விசிகா தான். எங்களுக்கு வலிமை கூட்டிகிட்டே இருக்குது. நாங்கள் கொள்கை கோட்பாடு அந்த களத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். மக்களுக்கு மா நாட்டை பாதுகாக்கக்கூடிய அந்த களத்தில் மிக தெளிவாக போராட்ட களத்தில் நாங்கள் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே போல உங்களுக்கு எண்ணிக்கையும் ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா?
எண்ணிக்கை எங்களுக்கு ரொம்ப முக்கியம்தான், யார் இல்லைன்னு சொல்கிறது. எண்ணிக்கை ரொம்ப முக்கியம்தான். எங்கள் எங்கள்
இல்ல அதான் சொல்றேன், ஒருவேளை திமுக கூட்டணி தராத பட்சத்துல செகண்ட் ஆப்ஷனாக தவெக வந்து முடிவு பண்ணியிருக்கா விசிகா?
இது ரொம்ப நகைப்பான கேள்வி. நாங்கள் எல்லா நாங்கள் தவெக டோர்லாம் க்ளோஸ்டு. ஏன்னா அது அன்றைக்கே அவர் மாநாட்டில் அவருடைய உரை, விஜயோடைய உரை, அது ஒரு அர்த்தமற்ற உரை. அது வந்து எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாது. எங்கள் தலைவர் ரொம்ப விளக்கம் கொடுத்துட்டாரு. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த அணிக்கு போக வேண்டிய தேவையில்லைங்க. இன்றைக்கி வந்து விஜயோட போ கூப்பிட்டு எங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறாரு, இத்தனை அமைச்சர் பதவி கொடுக்குறாரு, வாங்க சேர்ந்து போட்டி விடுவோம்னு சொன்னால் கூட நாங்கள் போகிற போக வேண்டிய தேவையில்லை. அதான் சொன்னேன்ல, கூட்டணியை உருவாக்கியிருக்கோம் நாங்கள். இந்தியா கூட்டணி உருவாக்க வேண்டிய தேவையை கருதி எங்கள் தலைவர் எல்லா தலைவர்கிட்டையும் இப்போ ஒரு க ஒரு கூட்டணியை உருவாக்குங்க, இந்தியா முழுமைக்கும் எல்லா எதிர்கட்சியும் ஒன்று சேருங்கன்னு அழுத்தம் கொடுத்து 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 ஒரு ஒரு அணி உருவாயிருக்கு. தமிழ்நாட்டிலையும் வந்து தீய சக்திகள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவி இங்கே வந்து அவங்களுடைய அரசியல் கால்களை பதிக்கக்கூடாது, வலிமை அடைந்து கூட வலிமை ஆயிடக்கூடாதுன்றக்காக தலைவர் ஸ்ட மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கும் போது அவர்கிட்ட பேசி எல்லா கட்சிகளையும் நாங்கள் ஒருங்கிணைச்சு எங்கள் ரோல் எல்லாருக்கும் அந்த ரோல் இருக்கும், எங்களுக்கு அதில் ஒரு பார்ட் இருக்குது. அதை சொல்ல வரேன், நாங்கள் மட்டும் தான் செஞ்சோன்னு சொல்ல வரல. எங்களுக்கு பெரிய மெயின் பார்ட்டு வந்து எங்கள் தலை எங்கள் கட்சிக்கு இருக்குது, எங்கள் தலைவருக்கு. அப்போ எங்கள் தலைவர் வந்து டிசைட் பண்ணி தொலைநோக்கு பார்வையோடு தான் எதையும் யோசிப்பார். அடுத்த ஐந்து ஆண்டுகள் அடுத்த ஐந்து ஆண்டு என்ன நடக்கும், அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு அணையை போடணும் அப்படின்ற எண்ணத்துலேருந்து தான் இந்த அணியை வந்து உருவாக்கியிருக்காரு. அப்போ இந்த அணியை உருவாக்கின பிறகு நாங்கள் எப்படி விஜய் கூப்பிட்றாரு, இங்கே வந்து அங்கே அவங்க அவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, அல்லது அதிமுக கூப்பிட்றாங்க இங்கே இவ்வளோ சீட்டு, எப்படி போக முடியும்?
ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி நடக்கலாம் அப்படின்றாங்க.
நாங்கள் ஒரு வீடை நாங்கள் ஒரு வீடை கட்டி ஒரு வசந்த மாளிகையை உருவாக்கி அதை நாங்கள் எப்படி இடிப்போம்?
இல்லை, இப்போ இந்த கூட்டணி குறித்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதை நீங்களே விளக்கி சொல்லியிருக்கீங்க. பட் இங்க கேள்வி என்னன்னா, திமுக ஆட்சி அமைஞ்சு நான்கு ஆண்டுகள் ஆயிருக்கு. இந்த நான்கு ஆண்டுகள்ல விசிகா கொடுத்த எத்தனை கோரிக்கைகளை வந்து திமுக அரசு வந்து செயல்படுத்தியிருக்கு? ஏன்னா பல்வேறு இடங்களில் விசிகாவினுடைய கொடியே வந்து நட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய இடத்துல வந்து நீங்க அது புகாராகவே வந்து சொல்லியிருக்கீங்கன்னு பொழுது, ஸோ எத்தனை நீங்க வச்ச கோரிக்கையை வந்து இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு செயல்படுத்திருக்கு?
இப்போ நிறைய இடங்களில் வந்து கொடியேற்ற முடியல அப்படின்னு இந்த கேள்வி நிறையா இவ்வளோ ஊடகத்தில் கேட்டாங்க. நான் நீங்களும் கேட்குறேன், நான் சொல்கிறேன். எங்கள் கட்சி வளர வளர இந்த பிரச்சனை நாங்கள் சந்திச்சாக வேண்டியிருக்கோம்.
திமுக அரசு இருந்தாலும்
எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் எந்த அரசு ஆண்டாலும் விடுதலை சிறுத்தைகள் வளர வளர இந்த நெருக்கடிகளை சந்தித்து தான் வளர வேண்டியிருக்கும். இது வந்து இப்போ தளபதி மு முதல் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள், ஏப்பா விசிகா கொடி ஏற்ற விடாதீங்க அப்படின்னு சொல்லுவார்.
இது சாதியவாதிகள்கிட்ட இருக்கக்கூடிய மனநிலை. விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சி வளர்ச்சி நோக்கி போகிறது போல், திமுக ரொம்ப வலிமையாக இருக்கிறது போல், பாஜகவும் தன்னுடைய கோர நகங்களை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் வந்து நீட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க விதைக்கிற விதை விதைக்கிற விதை இன்றைக்கி வந்து சின்னத்துறை வெட்டுறாங்க, ரெண்டாவது முறை அடிக்கிறாங்க. பள்ளி மாணவன் தான் வெட்டுறான். பள்ளி மாணவன் மத்தியில் போய் யார் சாதிய வன்மத்தை திணிச்சது? குடும்பம், அவன் சார்ந்த சமூகம், அவன் தெரு, அவன் வசிக்கக்கூடிய தெருவும் அவன் குடும்பமும் அவன் சார்ந்த சமூகம் தான் காரணம். குடும்பத்துக்குள்ளே வந்து சாதி பெருமை பேசலையா? பேசிதான் உசுப்பேத்தி விட்ற. நம்ம ஆண்ட பரம்பரை, மன்னர் பரம்பரை, அவனோட நம்ம மேல் அப்படின்றது இந்த டாக்கிங் வந்து அரசு பேசுதா இல்லை குடும்பம் பேசுதா?
இல்ல, இது தனிப்பட்ட இந்த சின்னதுரை அவர்கள் நடந்த ஒரு பிரச்சனை.
இல்லைங்க, நான் அதான் சொல்ல வரேன்.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ அதிகாரிகள் வந்து சட்டப்படி தானே வந்து செயல்படணும். அப்ப அதிகாரிகள் சட்டப்படி செயல்படலை அப்படின்னா அப்ப இங்க யார் மேல தப்பு இருக்குங்க
இப்போ அதிகாரிகள் வந்து சட்டப்படி செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து உடனடியாக வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியாது. அதாவது இந்தியா என்பது முழுக்க முழுக்க சாதியால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை கொண்ட நாடு தான். இந்தியாவோட சமூக கட்டமைப்பு சாதியால் கட்டமைக்கப்பட்ட நாடு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நூற்றி நாற்பது கோடி மக்களும் தனித்தனி சாதியாக பிரிஞ்சு கிடக்கிறான். புரியுங்களா? அப்படின்னு இருக்கும்போது இதை வந்து திமுக மாற்ற முடியும், அதிமுக மாற்ற முடியும் அப்படின்லாம் முடிய முடியாது. மகான் புத்தர் காலம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாதிக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் வந்து போயிட்டு தான் இருக்கு.
சார்? இப்போ நீ இப்போ நீங்க சொல்ற டெஃபினிஷனே பார்த்தீங்கன்னா இது மறைமுகமாகவே அரசுக்கே வந்து ஒரு விமர்சனமா வைக்கிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த அதிகாரிகள் கண்ட்ரோல்ல வந்து முதலமைச்சர் இல்லையா? முதலமைச்சர் கண்ட்ரோல்ல அதிகாரிகள் கிடையாதா?
இப்போ இந்த இப்போ இந்த இப்போ இந்த சாதிய பிரச்சனை, சாதி மோதல், இந்த வன்கொடுமைகள்லாம் பார்க்கும்போது இது திமுக அரசுக்கும் நெருக்கடி தான். அது திமுக அரசுக்கும் நெரு நெருக்கடி தான். முழுக்க முழுக்க இந்த சமீப காலங்களை இந்த ஒரு பத்தாண்டுகளாகவே எங்கே பார்த்தாலும் சாதி பெருமை பேசுகிறாங்க. மாணவர்கள் மத்தியில் சாதி பெருமை பேசுகிறாங்க. கயிறை போய் வந்து இந்த கயிறு சோப்பு கயிறு கட்டினா, பச்சை கயிறு கட்டினா, மஞ்சள் கயிறு கட்டினா நம்ம சாதின்ற கய கயிறை கட்டி விடுறாங்க. அரசு கொடுக்கக்கூடிய இலவச சைக்கிளில் வந்து சாதி அடையாளத்தை வந்து போடுறாங்க. பள்ளி மாணவர்கள் மத்தியில் சாதி சார்ந்த ஒரு சிந்தனையை பூத்திட்டாங்க. இதுக்கு வந்து அரசு எப்படி பொறுப்பேற்க முடியும்? இது வந்து சனாதன சக்திகள் திட்டமிட்டு இந்த வன்மத்தை வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் சனாதன சக்திகளுக்கு எதிராக போராடணும். சனாதன சக்திகள் இங்கே வந்து இன்னும் கால் ஊண்டிட்டாங்கன்னா இது வந்து ஊப்பி மாதிரி மாறிடும்.
இல்லை, இப்போ சாதி கயிறு சம்பந்தமா நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நீதியரசர் சந்துருவினுடைய கமிட்டியே வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, மாணவர்கள் கையில கட்டியிருக்கக்கூடிய அந்த சாதி கயிறை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரையாவே வந்து திமுக அரசுக்கு கொடுத்திருக்காரு. இப்போ வரைக்கும் அவங்க செயல்படுத்தவே இல்லை. இது சம்பந்தமா விசிகா வந்து ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கா?
அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம்.
அப்போ அரசினுடைய இன்டென்ஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அந்த அந்த இவங்க வந்து நம்ம நீதிபதி சந்துருடைய அந்த கமி ஆணையம் அவர் விசாரணை அறிக்கையை வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம அரசு கோரிக்கை வச்சுருக்கோம்.
ஆனா இப்போ வரைக்கும் இன்னும் நடைமுறைப்படுத்தல.
கூடிய விரைவில்
அப்ப அரசினுடைய இன்டென்ஷன் ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு ஒரு சாதிய சம்பவம் நடந்ததுன்னா அது அரசு பொறுப்பு இல்லைன்றது ஓகே.
நடைமுறைப்படுத்துவாங்க
ஆனா அதோட இன்டென்ஷன் ஒன்று இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அரசினோட இன்டென்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக. இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து நடைமுறைப்படுத்துவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ என்னென்னா, நிறைய வந்து இந்த சனாதன சக்திகள் வந்து அரசு துறைகளில் அதிகாரிகள் மட்டத்தில் நிறைய ஊடுருவலாக இருக்கிறாங்க. நிறையா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு ஒரு ஸ்கீமை, அரசோடைய ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற இடத்துல ஆஃபீஸர்ஸ் தான் இருக்கிறாங்க. அதில் நிறைய பேரும் வந்து சனாதன சக்திகள் இருக்காங்க. ஒரு விஷயத்தை கிடப்பில் போடுறதுக்கு அரசு பரிந்துரைக்கக்கூடிய ஏராளமான திட்டங்களை கூட கிடப்பில் போட முடியும் அவங்களால. அப்படி நிறையா வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. நாங்கள் கூட இப்போ வந்து சிக்ஸ்டீன் ஏ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசமைப்பு சட்டம், அரசமைப்பு சட்டத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கான பதவி உயர்வு தொடர்பான ஒரு சரத்து, அது ஒரு பகுதி. அதை வந்து மாநில அரசே அதுக்கான சட்டத்தை வந்து இயற்றிக்கொள்ளலாம் அப்படின்றது ஒரு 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 முறை. இதை நிறைய மாநிலங்களில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லும்போது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழ்நாடு இந்த விழிக்கண்கண் மா கூட்டத்தில் வந்து அதை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த அறிவிச்சிட்டாரு. அரசும் பரிந்துரை பண்ணிட்டாங்க, அதிகாரிகள் அதை கிடப்பில் வச்சுருக்காங்க. அதுக்கு அவங்க ஏதோ காரணங்கள் சொல்லி கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ அப்
இல்லை, இப்போ ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி விசிகாவும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, கம்யூனிஸ்டுகளும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா இருக்கிற சட்டமே போதும் அப்படின்றது தான் திமுக அரசினோட நிலைப்பாடா இருக்கு.
எல்லா சட்டங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்துல அதிகாரிகள் தாங்க இருக்காங்க. வருவாய்த்துறையும் காவல்துறையும் இல்லை, அரசு காமிக்காம எப்படி இருப்பாங்க?
ஆனா இன்டென்ஷன் அரசு காமிக்க மாட்டேங்கிறாங்கன்றதான் விமர்சனமா இருக்கு. இப்போ தலித் அட்ராசிட்டிஸ் வந்து எவ்வளவோ நடக்குது தமிழ்நாட்டுல, அதன் பிறகு அதோடைய செயல்பாடுகள், அதோடைய நடவடிக்கைன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கேள்விக்கு உட்படுறாங்க.
வருவாய்த்துறையும் காவல்துறையும் சரியாக இருந்தாங்கன்னா, சட்டத்தின்படி அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தை அணுகுனாங்கன்னா இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை. எந்த கட்சி ஆண்டாலுமே வருவாய்த்துறையும் காவல்துறையும் சரியாக இருக்கணும். இந்த ரெண்டு துறைகளுமே வந்து ரெண்டு துறைகளையும் சாதியவாதிகள் வந்து நிறைஞ்சிட்டாங்க. சாதியவாதி நிறைய நிறைஞ்சிட்டாங்க. நிறைய வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்றாங்க, சாதி புத்தியோடு செயல்படுறாங்க.
ஸோ இந்த ஆட்சி காலத்துல இன்னும் அதிகமா இருக்காங்களா?
ஐபிஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றாங்க, அவங்க சாதி புத்தியோடு செயல்படுறாங்க. சாதி புத்தியோடு படிச்சுட்டு வர்றாங்க, பெரிய இடத்துக்கு வர்றாங்க, பெரிய அதிகாரமுள்ள இடத்துக்கு வர்றாங்க. அவங்களுடைய சர்வீஸே வந்து சாதாரண மக்களுக்கான சர்வீஸாக இருக்கணும். ஏழை எளிய மக்களுக்கான வந்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பங்கெடுக்கணும். அதுக்கு தான் வந்து அந்த பதவியும் அவங்களுக்கான ஊதியமும். ஆனால் அதை செய்யறதில்ல அவங்க. ஒட்டு மொத்தம் ஒட்டு மொத்தமாக ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் முழுக்க முழுக்க இந்த ஒரே டிபேட்டு தாங்க.
இந்த ஆட்சி காலத்துல அதிகமா இருக்குன்றீங்களா?
மதம் சார்ந்த சாதி சார்ந்த டிபேட்டை உருவாக்கி உருவாக்கி எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தன் வந்து நல்ல ஒரு ஒரு நியூட்ரலாக இருந்திருப்பான். எல்லோரும் இந்த நாட்டு குடிமக்கள், எல்லோரும் நான் இந்த நாட்டு மன்னர்கள் தான், எல்லோரும் இந்த நாட்டு குடிமக்கள் தான் நினச்சி ஒருத்தர் இருந்திருப்பார். அவர்கிட்ட போய் ஒரு மதம் ரீதியான ஒரு இந்துத்துவ கொள்கை திணிக்கும் போது அவருக்கு வேறு வழி இல்லாமல் வந்து ஒரு மதம் சார்ந்து சாதி சார்ந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரு. இதை அப்படி தான் பார்க்கணுமே தவிர இதை வந்து ஒரு அரசு, ஒரு இப்போ மாநில அரசு மேலே வந்து நம்ம வந்து அதை குற்றம் சொல்லி அவங்க லாக் பண்ண முடியாது.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.